Vijay Savukku Shankar John Arokiasamy ரகசிய டீலிங் வந்து இப்போ வெளியே வந்திருக்குங்க. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், பிரசாந்த் கிஷோர் பாண்டேவுக்கு நடிகன் விஜய் வந்து ஐநூறு கோடி ரூபா கொடுத்தா வந்து பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸாக வந்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி. ஆனால் உங்கள் எத்தனை பேர்த்துக்கு தெரியும் சவுக்கு சங்கருக்கு நடிகன் விஜய் அஞ்சு கோடி ரூபா கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி. இதில் முக்கியமாக யாருன்னா ஜான் ஆரோக்கியசாமி. அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து இந்த மாதிரி பலவாறு விமர்சனம் பண்ணிட்டே இருக்கா பார்த்தீங்களா சவுக்கு சங்கர். சீமான் அவர்கள் வந்து ஒரு கட்சி தலைவரை ஏற்றுக்க முடியாது, மூணு மூணு போட்டி தான், சீமான் அவர்களை முதல்வர் கேண்டிடேட்டெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பேசியிருக்காம. இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னா இந்த ஜான் ஆரோக்கியசாமி அப்படிங்கிறவர் தான். இன்னும் சொல்ல போனால் ஜான் ஆரோக்கியசாமி நாயுடு அப்படிங்கிறவர் தான். அப்போ இந்த ஜான் ஆரோக்கியசாமி யார், அவர் இதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணியிருக்காரு, இப்போ எதுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக வந்து வேலை செய்ய பார்க்குறாங்க, அதாவது நாம் தமிழர் கட்சியை வந்து திமுகவுடைய பி டீம் அப்படின்னு சொல்லி கட்டமைக்க பார்க்குறாங்க. அதுலேயும் புரோக்கர் சங்கர் வந்து விஜய் ஏதோ வந்து ஒரு பெரிய தலைவர் போலவும் அவர் தான் வந்து தமிழ்நாட்டை காக்க வந்த போல வந்து பேசிகிட்டு இருக்கானே. முந்தைய காலங்களில் இந்த சவுக்கு சங்கர் வந்து இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் இருபது எம்பி சீட்டு வந்து எடப்பாடி ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லி இவன் பேசினான் பார்த்தீங்களா. அப்போது இவன் ஒரு புரோ சவுக்கு சங்கர் ஒரு புரோக்கரு, அந்த புரோக்கரோட பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படிங்கிற புரோக்கர் ஜான் ஆரோக்கியசாமி எல்லாம் சேர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக ஒரு வேலை பார்க்குறாங்க. அந்த வேலைக்கு சவுக்கு சங்கர் கிட்டத்தட்ட அஞ்சு கோடி ரூபா விஜய்கிட்டேருந்து வாங்கியிருக்கா அப்படிங்கிற தகவலை பற்றி இந்த காணொலி நம்ம வந்து விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் சவுக்கு சங்கர் வந்து எந்த அளவுக்கு கேடு கெட்டவன், கேவலமானவன், அயோக்கிய பையன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா தூத்துக்குடி ஸ்டெர்லைட் இஷ்யூங்க, பதிமூணு பேர் வந்து இறக்குறாங்க. அதில் ஸ்டோலின் அப்படிங்கிற பாப்பாலாம் ரொம்ப சிறு வயசு, கிட்டத்தட்ட பதினெட்டு வயசுக்குள்ளே தான் இருக்கும். மூஞ்சியில் வந்து குண்டு போட்டு இறக்குறாங்க. அதுக்கு புரோக்கர் சங்கர் எப்படி வந்து அதை வந்து கொச்சைப்படுத்துறான் அப்படின்னா, அந்த போலீஸ் அதிகாரிகள்லாம் வந்து டார்கெட் பண்ணியெல்லாம் சுட கிடையாதான், இவங்க பாட்டில் கூட்டத்தை கலைக்கணும் அப்படின்னு சொல்லி போலீஸ் அதிகாரிகள் சுட்டாங்களாமா, அதனால இறந்துட்டாங்க. போலீஸ் மேலாம் வந்து தப்பு சொல்ல முடியாது, கலைஞ்சு போக சொன்னால் கலைஞ்சு போக சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லி அதிகார வர்க்கத்துக்கு ஆதரவாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக பேசின ஒரு கேடுகட்ட இழிவான ஒரு பிறவி தான் இந்த புரோக்கர் சங்கர். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீமதி பாப்பாவுடைய வழக்கு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த வழக்கில் இவனை நம்ம போட்டு பொல பொலன்னு பொழந்தோம். இவன் எந்த அளவுக்கு கேவலமானவன் அப்படின்னு சொல்லி தெரியும். இவன் சொல்கிறான் அந்த பாப்பாவே தற்கொலை பண்ணிக்கிச்சு, அது காரணம் வந்து காதல் தோல்வி தான் அப்படின்னு இன்னொரு பையனோட இணைச்சி பேசி சாதி பேரை சொல்லி குறிப்பிட்டு அந்த பாப்பா இந்த சாதி, லவ் பண்ண பையன் வேற சாதி, அந்த சாதி இப்படியெல்லாம் பேசணும்னா இந்த ஒன்றா நம்பர் அயோக்கிய பையன் தெரியும். அதே மாதிரி தான் ராம்குமார் வழக்கில் போலீஸுக்கு ஆதரவாக எல்லாத்துலேயுமே போலீஸுக்கு ஆதரவாகவும் அதிகார வர்க்கத்துக்கு ஆதரவாகவும் தான் பேசியிருப்பான். ராம்குமார் அவர் ஜெயிலில் வந்து இறந்து போயிடாரு. அது காரணம் போலீஸ் சொல்கிறாங்க அந்த மின்சார வயரை கடிச்சதுன்னு. அதையே வந்து இவனு சொல்லி அந்த ராம்குமார் இறந்ததை அது வேற மாதிரி கட்டமைச்சான். அப்போ இவன் வந்து ஒரு கேடு கெட்டவன், கேவலமான இழிவானவன் தெரியும் இல்லையா. அந்த கேடு கெட்டவன் என்ன பண்ணுவான்னா, பணத்தை பணம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா என்ன வேணால் பேசுவான், எப்படி வேணால் பேசுவான். அந்த மாதிரி ஒரு நபர் தான். உதாரணத்துக்கு எடப்பாடிட்டே வந்து வச்சுக்கலாம். எடப்பாடி வந்து இருபது சீட்டு ஜெயிச்சிருவார், எம்பி சீட்டு ஜெயிச்சிருவார் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் முழுக்க முழுக்க வேலை பார்த்தான். ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல. இவன் எந்த அளவுக்கு கேடு கெட்டவன் அப்படின்னா அப்படி பேசுவான். ஆனால் வந்து ஒன்றுமே அது வந்து அவனால் ஒன்றுமே பிடுங்க முடியாது. ஒரு யூடியூப் சேனலுக்கார வச்சு ஒன்றுமே பிடுங்க முடியாதுன்னு வைங்களேன். இப்போ இந்த இந்த புரோக்கர் இருக்கான் பாருங்க, பணத்துக்காக எடப்பாடிகிட்ட வந்து வாயை வாடகை விட்டான். இப்போ பணத்துக்காக விஜய்கிட்ட வந்து வாயை வாடகைக்கு விட்டுருக்கான். இப்போ இவங்களோட பிளான் என்ன அப்படின்னா, இப்போ மூணாவது மூணு கட்சி, இப்போ மூணு கட்சி வந்து ஒரு லைம் லைட்டை வந்து இருக்குது. திமுக அதிமுக நாம் தமிழர் லைம் லைட்டை இருக்குது. இப்போது விஜய் வந்து வர்றான் அப்படின்னா இப்போ விஜய்க்கு என்ன இடம் அப்படிங்கும் போது தான் அந்த புரோக்கர் என்ன பண்ணுறான் அப்படின்னா திமுக அதிமுக இருக்குது, மூணாவதாக வந்து விஜயை நிப்பாட்டணும், அப்போது சீமானை வந்து வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி இந்த ஜான் ஆரோக்கியசாமி சொல்ல, நீங்கள் எல்கேஜி படம் வந்து பார்த்துருப்பீங்க, அதில் அந்த கவுன்சிலர் பாலாஜி போய் ஒரு கார்பரேட் கம்பெனிக்கு வந்து கூப்பிடுவார். காசு கொடுத்தோன்னே அவங்க வந்து இமேஜ் வந்து பில்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. பாலாஜி வந்து நடந்துட்டாரு, பாலாஜி சிரிச்சிட்டாரு, பாலாஜி வந்து ஒன்றுமில்லாத இடத்த இப்படி பண்ணிட்டார் அப்படி பண்ணிட்டார், ஒன்றுமில்லாத இடத்த பெருசாகிட்டாருன்னு காட்டுவாங்க இல்லையா? அதே வேலையை தான் ஒன்றுமில்லாத நடிகன் விஜய் வந்து பெரிய பின்பமாக கட்டமைச்சு ஆல்ரெடி மக்களுக்காக போராடி இருக்க ஒரு தலைவனை கொச்ச கொச்சையாக பேசி சீமானை வீழ்த்துறதுக்கு இவங்க ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் இவங்க கையில் எடுத்திருக்க ஆயின் தான் சீமான் அவர்களை போய் சந்திச்சார் இல்லையா ஸ்டாலினை, அதை வச்சு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறான் இந்த சவுக்கு சங்கர் அப்படிங்கிற புரோக்கர் சங்கர். அதுக்கு முன்னாடி இந்த நாய் வந்து அதுக்கு முன்னாடி பணம் வாங்கினால தான் மூணு முனை போட்டி தான், நாலு முனை போட்டியில் இல்லை, சீமான் கட்சி வந்து ஒரு பயிற்சி பற்றதான், அது எட்டு இப்போ சீமான் வந்துட்டார் எட்டுலேருந்து நாலு வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லி பேசினதெல்லாம் வந்து அதுக்கு முன்னாடியே சந்தித்ததுக்கு முன்னாடியே சந்திச்சதுக்கப்புறம் இது ஒரு வாய்ப்பாக வச்சுக்கிட்டு தொடர்ந்து வந்து சீமான் வந்து டீலிங் போட்டாப்புல ஸ்டாலினோட விஜயை வந்து டார்கெட் பண்ணதான் சீமானோட டீலிங். இதெல்லாம் அவன் ஏன் பேசுகிறான்? அதே மாதிரி ஒரு நாம் தமிழர் கட்சி அடியாள்னு சொல்லிட்டு இந்த ஜெய்ச பாண்டியன்லாம் கொண்டு வந்து எதுக்கு இன்டர்வியூ எடுக்கணும் அப்படின்னா அவனுக்கு வந்து அஜெண்டா இருக்குது. ஜான் ஆரோக்கியசாமி அப்போ கொடுத்த ஒரு அஜெண்டா. இப்போ கூட கடைசியாக பாருங்கள், அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மரங்களின் மாநாடு போட்டால் அதுக்கு வந்து வித்தியாசமாக வந்து கேவலமாக பேசுவான். மரங்களின் மாநாடுங்கிறது மரங்களை பாதுகாக்கிறது, மரங்களை அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்போ அழிஞ்சிக்கிற மரத்துடைய பெருமையில சொல்லி மரங்கள் வந்து வளர்க்கணும், மரங்கள் இல்லை அப்படின்னா மழை பெய்யாது, மழை பெய்யாதுன்னா நம்மளாம் செத்து போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு உண்மையை உணர்த்துறதுக்கு பேசினா அதை வந்து கொச்சையாக பேசுவான். இதை கூட பாருங்கள், சீமான் வந்து ஒரு மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி பேசுகிறான். அதே மாதிரி ஆடு மாடு மாநாடு போட்டால் மாடு மாடு பாதுகாப்பட வேண்டியது பாலோட சந்தை மதிப்பு அப்படின்னு அவர் பேசி அவருக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் இமேஜ் வந்து வருது இல்லையா? அதே மாதிரி துப்புரவு பணியாளர் வந்து போராடினாங்க அப்படின்னா அங்கே போய் அண்ணன் சீமான் வந்து போராட்டம் பண்ணுவான், அதெல்லாம் பேச மாட்டான். அண்ணன் சீமான் வந்து அடிச்சுட்டாரு, மேடையிலேருந்து இது இறங்கிட்டாரு அப்படிங்க இந்த மாதிரி விஷயத்த அண்ணன் வந்து நேற்றை கூட ஒரு துப்புரவு பணியாளர் இறந்தோடனே வரலட்சுமி இறந்துருக்க நேராக போயிருக்காங்க. ஒன்றுமே பண்ணாத நடிகன் விஜயை எல்லா மக்களுக்காக எல்லாமே நீட்டு இருக்கு சீமான் அவர்கள் கொடுத்து இவன் எதுக்கு இவ்வளோ நெகட்டிவாக பேசுகிறான், இவன் ஏன் இவ்வளோ நெகட்டிவாக பேசுகிறான்? அதுலேயும் சீமான் அவர்களுக்கு வந்து இவன் எந்த நேரத்தில் பாதிக்கப்பட்டானோ, இவன் வந்து முதல்ல அந்த ஆடலி பெண்களை குறித்து கொச்சையாக பேசினான். அதே ஆடலி பெண்களாக இவங்க அம்மாவோ இவங்க தங்கச்சியோ இருந்தால் பேசுவானா? பேச மாட்டான். அப்போ பேசியிருக்கான், அப்போ பேசி ஜெயிலுக்கு போனவன். அதே மாதிரி அடுத்து எஸ்ஐகளை வந்து ரொம்ப கேவலமாக பேசினா, இழிவாக பேசினா, அயோக்கிய பையன் இவனுக்கு வந்து ஒரு கேடு கட்டவன். அப்போ எப்படி போனாலும் கஞ்சா வழக்கில் எல்லாம் கைதானவன். சப்போர்ட் அப்படி சப்போர்ட் பண்ண சீமானா எதுக்கு இவன் இந்த அளவுக்கு எது பேசினான் அப்படின்னா அங்கே தான் விஷயம் வந்து வெளியே வருது. மொத்தம் இவனுக்கு வந்து மூணு மனைவிகள் இல்லையா? அதில் இப்போ மூணாவது மனைவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பங்களா வாங்கியிருக்கான். அது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இவன் ஜெயிலுக்கு போனான்னே அதெல்லாம் வெளியே வந்துச்சு. இப்போ அந்த பங்களா வந்து கைவிட்டு போயிருச்சுல, இவனுக்கு வந்து வழக்குக்கெல்லாம் வந்து செலவு பண்ணி கைவிட்டு போயிருச்சு. இப்போ திருப்பி அந்த வீட்டை வந்து வாங்கியிருக்கிறான். அதாவது மூன்றரை கோடி மதிப்புத்தக்க ஒரு வீட்டை வந்து வாங்கியிருக்கிறான் புரோக்கர் சங்கர் அப்படிங்கிறது. யாருக்குன்னா இந்த மூணாவது மனைவிக்கு. மூணாவது மனைவினா யாருன்னு சொல்லி உங்களுக்கு தான் தெரியணும். அந்த மனைவிக்கு வந்து வாங்கியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் ஒரு யூடியூப் சேனலை வச்சுக்கிட்டு அவ்வளோலாம் வந்து சம்பாதிக்க முடியாது. ஆனால் இவனுக்கு என்னென்னா பத்து பேர் வந்து வேலைக்கு வச்சுருக்கான். எப்படி பத்து பேர் வேலைக்கு வச்சுருக்கான் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி நம்ம ஆரம்பத்துலேருந்தே வச்சுக்கிட்டு இருக்கோம். பத்து பேர் வந்து ஏன்னா எல்லாத்துலேயும் புரோக்கர் வேலை பார்த்தா அந்த காசு வந்து வாங்குறான். அதிமுக புரோக்கர் வாங்கி பார்த்து அந்த வேலை பார்த்தானா இப்போ விஜய்கிட்ட வேலை பார்த்து பத்து பேர் வந்து வேலை பார்க்குறான். என் கம்ப்யூட்டர் அது இது லட்சக்கணக்கில் கம்ப்யூட்டர் லட்சக்கணக்கில் வந்து கேமராலாம் வாங்கி எப்படி பண்ணுறான்னா அவனுக்கு வந்து பல கோடிகள் வந்து நடிகன் விஜய் கொடுத்துருக்காரு. ஆ பதினஞ்சு பேர் ஆள் வச்சுருக்காங்க. பதினஞ்சு பேர் இவருக்கு வந்து கார் என்ன, ரெண்டு டிரைவர் என்ன, எல்லாம் இதெல்லாம் எப்படி வருது அப்படின்னா இவனுடைய அந்த கேடுகெட்ட புத்தி. அதாவது இவன் ஒரு பத்திரிகையாளர் அப்படிங்கிற ஒரு ஃபேமில் ஒரு குறிப்பிட்ட ஃபாலோவர்ஸ் இவனுக்கு இருக்காங்க இல்லையா, அதான் நான் சொல்லியிருக்கேன். இந்த யூடியூப்பில் உட்காந்து சவுக்கு சங்கர் அப்படின்னு சொன்னால் அந்த ஹேஷ்டேக் சவுக்கு சங்கர் அப்படிங்கிறது வந்துடும். இப்போ சாட்டை போட்டால் ஹேஷ்டேக் போட்டால் சாட்டை வந்துடும். அது நிறைய சேனலில் போட்டிருப்பாங்க இல்லையா. அதே மாதிரி இவன் வந்து பேட்டி கொடுக்க கொடுக்க யூடியூப் வந்து என்னென்னா சஜஷன் பண்ணும். அப்போ அந்த சஜஷன் ஃபீல்டில் இவனுக்கு வந்து வியூஸ் கிடைக்கிது அப்படிங்கிறதுக்காக இவனுக்கு வந்து இந்த ஆதரவாளர் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் இருக்காங்களா, அதை வச்சுக்கிட்டு இஷ்டத்துக்கு வந்து காசை வாங்கிட்டு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கிறான் இந்த புரோக்கர் சங்கர் அப்படிங்கிறவ. அப்போ இதை வந்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து புரிஞ்சுக்கிட்டு இவனுடைய முகத்திரை நம்ம வந்து நித்தம் நித்தம் கிழிக்கணும். இவன் எப்படிப்பட்ட நபர், நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம், இவனுடைய பர்சனல் லைஃப் வந்து எந்த அளவுக்கு கேடுகெட்டத்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கூடவே இருந்த லியோவுக்கு வந்து துரோகம் பண்ணான். ஏன் அப்படின்னா லியோ வந்து ஒரு தப்பு பண்ணாத அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவன் வந்து கேரளாவில் ஒரு தப்பு பண்ண போயிருக்கிறான், தப்பு பண்ணாதன்னு இருக்காப்புல லியோ. அப்போ தப்பு பண்ண போயிருக்கான், பண்ணாதன்னதுக்காக லியோ வந்து அடித்து துரத்திருக்கான் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்கோம். நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தி திமுகவோட பி டீம் அப்படிங்கிறதுக்கு இவன் கட்டமைப்பு பண்ணுவான். அப்போ நம்ம விடாமல் இந்த புரோக்கர் சங்கருடைய மோத்திரை கிழிக்கணும். கிட்டத்தட்ட அஞ்சு கோடி ரூபா வாங்கியிருக்கான் அப்படிங்கிறதா வந்து இப்போ தகவலாக நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்குது. இதை வந்து அதிகமாக பகிருங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.